இங்கே பாருங்கள், இது வந்து கேழ்வரகு கேப்பேன்னு சொல்லுவாங்க. இதை வந்து பாருங்கள், நம்ம முளை கட்டுறதுக்கு நைட்டே ஊற வச்சாச்சு. இப்போ நம்ம இதை எடுத்து நல்லா தண்ணியை வடிகட்டிட்டு கட்டி வச்சிட்டோம் அப்படின்னா எப்படி வருதுன்னு உங்களுக்கு நான் முளைச்சோன்னே காட்டுறேன். இது வந்து இப்படி செஞ்சு சாப்பிடும்போது நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. இது வந்து நம்ம குழந்தைக்கு ப்ராஜெக்ட் வச்சுருக்காங்க பேரனுக்கு. அதனால் அவன் வந்து விவசாயம் பண்ண போகிறானா, அவனுக்காக தான் இதை ரெடி பண்ணிகிட்ருக்கேன். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இப்போ தண்ணியை நம்ம இருத்துட்டு இதை நம்ம ஒரு ஒயிட் துணியில் நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாம். இது நல்லா இப்போ ஒரு துணியில் நல்லா மேலே தொங்க விட்டுறலாம். இதை இப்படி நல்லா முடிச்சு போட்டு தண்ணியை நல்லா சொட்டு சொட்டுன்னு வடிஞ்சிரும். தொங்க விட்டுட்டோன்னா அதுக்கப்புறம் ஒரு மூணு நாளைக்கு நம்ம லேசாக தண்ணியை வேணால் தெளித்து வேணால் விடலாம் அந்த துணி மேலே. பாருங்கள், அவ்வளோதாங்க, நல்லா வடித்தாச்சு. இந்த பாருங்கள், நம்ம இப்படி முளைக்கட்டி வச்சு சாப்பிடும்போது நமக்கு கார்போஹைட்ரேட்லாம் இதில் இருக்கவே இருக்காது. இல்லை இப்போ துணியில் ஒரு ஓட்டை போட்டிருக்கேன் சின்னதாக. பாருங்கள், இதை அப்படியே எடுத்து மாட்டி விட்ருவோம். அவ்வளோதான். இது பாட்டுக்கு டிஸ்டர்ப் பண்ணாமல் விட்டுட்டிங்கன்னா பாருங்கள், இது மாதிரி வெந்தயம்லாம் இப்போ இது மாதிரி செய்யணும். பயிர்கள்லாம் நம்ம எல்லா தானியங்களையும் இது மாதிரி நம்ம இது பண்ணி ஊற வச்சு இந்த மாதிரி நம்ம முளை கட்டிட்டோம் அப்படின்னா அதில் கார்போஹைட்ரேட்டே கிடையாது, உடம்புக்கு ரொம்ப நல்லது. இப்போ இந்த இதில் என்ன பண்ணணும்னா, அடுத்த நாள் நாளைக்கு கூட ஈரம் இருக்கும் பாருங்க, அந்த தண்ணி பூரா வடிஞ்சிரும். அப்பப்போ வேணும்னா நம்ம இந்தா இப்படி தண்ணி தெளித்து விட்டுக்கலாம், இப்படி தெளித்து விட்டுக்கலாம். முளை கட்டினோன்னே எடுத்து காட்டுறேன் பாருங்கள்.
எப்படி வளர்ந்துருக்கு பாருங்க.
பார்த்தாம்னே இயற்கையை எப்படி இருக்குன்னு பார்த்தியா? இப்போ அண்ணனுக்காண்டி தான் அதெல்லாம், அண்ணனுடைய ப்ராஜெக்ட்காக தான். இரு இரு
இந்த இதை வச்சு தான் பண்ணணும்.
இரு இரு இரு
இந்த விதையிலேருந்து தான் பிளானட் வந்துச்சு. இதில் என்ன வளரும்? ஏதாச்சும் செடி வளருமா?
செடி தானே வளர்ந்துருக்கு. நாற்று போட்டிருக்கோம் பாரு, கையெடு. இதான் நாற்று, கை எடுத்துக்க. இந்த பாரு, இந்த பாரு, ரொம்ப இது பண்ணக்கூடாது. இந்த பாரு இப்போ எப்படி இருக்குன்னு பார்த்தியா?
கடிக்குது பூச்சி மாதிரி.
இதை அப்படியே இடித்து சரியா இதில் புட்டு செஞ்சால் அவ்வளோ சூப்பராக இருக்கும்.
ம், என்ன புட்டு?
கேப்பை புட்டு, கேழ்வரகு கேழ்வரகு புட்டு.
கேப்ப புட்டா?
சரி, நூல் வந்துருச்சு. ஆ பார்த்தியா?
எப்படி இருக்கும் பத்தியாடா? தள்ளி தள்ளி, கயிறு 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 உன் கையை கொண்டா. எப்படி இருக்கு பார்த்தியா? இப்போ தான் துளிர் விட்டுருக்குடா. அதை நான் தனியாக கொஞ்சம் போட்டேன் மண்ணில் தள்ளிக்க. இதை வந்து நீ வளர விடலாம். இந்த இதை வளர விட்டு நாற்றுலையே ஆ
மண்ணில் போட்டால் தான் வளருமா? மண்ணில் போட்டால் தான் வளருமா?
சும்மாவே இந்த ஒரு முளை கட்டினது இது. இது வந்து அண்ணனோட ப்ராஜெக்டுக்காண்டி கேட்டான். அதை உனக்கு பழைய வச்சு
அசிஸ்டன்ட் அசிஸ்டன்ட் மாமா இங்கே பாருங்க, நான் உங்களுக்கு மேஜிக் பண்ணி காமிக்கிறேன். இவ்வளோ இருக்கு. இங்கே பாருங்க அம்மாமா, அம்மாமா இங்கே பாருங்க, இங்கே இவ்வளோ தானே இருக்கு. ஆனா இப்படி திருப்பும் போது எவ்வளோ இருக்கு பார்த்தீங்களா?
இதை வந்து பாரு முதல்ல. இதை பாரு, இது அற்புதத்தை வந்து பாரு.
ஓ,
சாப்பிட்டு பாரு, அப்படியே எடுத்து வாயில் போட்டுக்கோ.
எனக்கு சாப்பிட வேணாம்,
இப்படி இப்படி அப்படியே எடுத்து சாப்பிடு. அவ்வளோ டேஸ்ட்டாக இனிப்பாக இருக்கும்டா. இவ்வளோ உடம்புக்கு நல்லது. சாப்பிட்டு மட்டும் பாரு. நான் புட்டு செஞ்சு தரேன் பாரு, இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
கசக்குது அம்மாமா.
அது கொஞ்சம் தோப்பு தாம்மா. எவ்வளோ ருசியாக இருக்கும் தெரியுமா அது?
நல்லா இருக்கு.
நான் அதான் சொல்கிறேன், நீ போக வர எடுத்து போட்டுக்கலாம்.
புட்டு நார்மல் புட்டு தான் வேணும்.
இதான் அதான் சூப்பராக இருக்கும். தேங்காய் பூ போட்டு திருவி சாப்பிட்டோம்னா
செஞ்சு தாங்க இப்போவே.
சும்மாவே சாப்பிட்லாம்டா நம்ம வந்து.
இல்ல, எனக்கு புட்டு தான் செஞ்சு தரணும்
சரி அம்மா இருக்கட்டும், சாயங்காலம் செஞ்சுருவோம்.
இப்போவே.
செஞ்சு தரேன்.
இப்ப ஏதாச்சும் டிஷ் செஞ்சு தாங்க. இங்க பாருங்க, ஜூஸ் வச்சிருக்கேன் வேற.
ஈர செஞ்சு
இங்க பாருங்க ஜூஸ்.
உண்மையிலே அவ்வளோ ருசியாக இருக்கு பாப்பா. ஏய் உன் ஜூஸ் அங்கே போய் போடு. நாய்
என் ஜூஸை காமிக்க.
உண்மையான மேங்கோ சாப்பிடு, அது ரைட்டு.
மேங்கோ வாங்கி கொடுத்தா தானே சாப்பிட முடியும்.
சீசன் வரட்டும்.
ஆப்பிள் இருக்கா?
ஆப்பிள் அண்ணன் கொடுத்துட்டேன்.
ஏன்
ரெண்டு பக்கமும் எப்படி வளர்ந்துருக்குங்க.
இப்ப என்ன பண்ண போறேன்னா பனானா வெட்டி வைக்க போறேன்.
ம்
பனானாவும் மாதுளை பழமும் சாப்பிட போறேன்.
சாப்பிடு.
மாமா கழுவிட்டு தான் சாப்பிடணுமா?
இப்போ கழுவாமல் சாப்பிடலாமா?
ஆ, கழுவாம சாப்பிடக்கூடாது. எப்பயும் சாப்பிடும் போது கழுவிட்டு சாப்பிடணும். அதான் குட் ஹேபிட்.